எங்க வீட்டை ஒரு சப்ஸ்கிரைபர் வாரேன்னு சொன்னார்ல.
இதையும் கொண்டு அதான் அவர் என்ன தெரியுமோ, இந்த பெனங்கா பணியார வீடியோ நாங்கள் செய்தோம்.
ம்.
அதான் பார்த்து அவருக்கு பிடிச்சு கொண்டுதான் அவருக்கு கண்டிப்பா நாங்கள் பெனங்கா பணியாரம் சுடப்போறோம்.
ஆ.
பக்கத்துல வச்சுட்டு தான் நாளை சமைக்கிறோம். அப்படியே சுவாச காற்று பட்டு கொண்டு இருக்கட்டும் மாறி போதை குழம்பா.
அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா.
சாமினி, நீங்க சித்திக்குன்னு சொல்லுங்க.
சரி, இன்றைக்கு நாங்க 3 பேரும் சனிக்கிழமை சேர்ந்து வந்து நிக்கிறோம் என்ன?
இன்றைக்கு தான் அம்மா கிட்ட நின்று அடிக்கிற நாளும் வீடியோ போடல, அம்மாவும் இல்லை வீட்டுல, இப்ப நேரங்களும் இல்லை.
அதால இன்றைக்கு எப்படியும் வடிவா சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லி நான் சமைய கடை கேட்டேன். அப்ப அவ சொன்னா சரி அதை ஒரு வீடியோவாக போடுவோம் நான்.
என்னோட வீடியோக்களும் போடல தானே இந்த நாளும்.
ம்.
அப்ப இன்றைக்கு நாங்கள் சமைக்கிறத போகிறீங்க. சரி
பாய் சொல்லிட்டு போங்க நீங்கள். அப்ப பாய்.
சரியா போ.
அவரை நிறைய நேரம் தூக்கி வச்சிருக்கல, இந்த வளர்ந்துட்டார் பாருங்க. அந்த ஏனைக்கு ஒரு பிள்ளை இருக்கிற அவர் வளர்ந்துட்டார். இன்னைக்கு ஏனையும் தூக்கிட்டு
பக்கத்துல வச்சுட்டு தான் நாளை சமைக்கிறோம். அப்படியே சுவாச காற்று பட்டு கொண்டு இருக்கட்டும் மாறி போதை குழம்பா.
அது என்ன டப்புன்னு அழுதாலும் ஓடி போகலாம்னு அப்படி வருது.
சுகம் பக்கத்துல.
சரி, அப்ப நாங்கள் வந்து நேரடியா வீடியோவுக்கு போவோம். எங்க சாமணியை கண்ட கதை வந்து எல்லாருக்கும் பிடிக்குமென்று சொல்றீங்க. அதுக்கு
அப்படி என்ன சும்மா யதார்த்தமா கதைக்கிறோம், பிடிக்குது போல.
அதான் அப்ப உங்களை தான் கூட கதைக்க விடணும். இப்ப இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களை நாங்க நோக்கி போவோம். சரி, ஓகே, அப்போ வீடியோக்குள்ளே போவோம். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எங்களுக்கு ஒரு விதத்தில் ஆதரவாக இருக்கும். பாய். சி பாய்.
அதாவது பழகிட்டு ஷார்ட் வீடியோ போட்டு போட்டு கணவன் சொல்றான் ஷார்ட்.
அதுதான். இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொல்லி பார்ப்போமா? நீ என்ன சொல்ல வந்த? நீ அவனும் பாயா.
சரி, நாங்கள் இன்றைக்கு மத்தியானம் என்ன கறி சமைக்க போறோம்னு சொல்லி தான் பார்க்க போறோம். சோறு ஏற்கனவே காய்ச்சிட்டோம். வேலைக்காவே சோத்தை சமைச்சு விட்டா கறி நாங்கள் வெளியில செய்யறானே செய்வ மண்டி போட்டு கறியின் இதை மட்டும் பார்ப்போமா.
என்னென்ன கறி பாப்போம்?
பருப்பு வெள்ளைக்கறி. இது சுவத்த பருப்பு வாங்கி சமைச்சு பாருங்க, அவ்வளவு டேஸ்டா இருக்கும். மஞ்சள் பருப்புக்கு பார்க்க சுவத்த பருப்பு டக்கண்டாவையும் நல்ல ஒரு வித்தியாசமான சுவை, மலிவாகவும் கிடைக்கும். ஆனா
என்ன மலிஞ்சது ருசியா இருக்கு?
அதான் சதோசால போனா இந்த பருப்பு தான் மலிவு. ஆனா நல்ல நல்ல டக்கண்டாவையும் நல்ல ருசி, அப்படி நல்லா இருக்குது. மற்ற இது இங்க எங்கண்ட மரத்துல பெசன் புருட்டில அந்த இலையில வர செய்ய போறோம். நீங்க ஆளுங்க. மற்றது பாருங்க, மெயின் கறி வந்து எங்களுக்கு பிடிச்ச கடலை பிரட்டல். கடலை பிரட்டல் செய்கிறதுக்கு கடலையை வச்சு வச்சிருக்கிறோம். அதுக்கு வெங்காயம், கருவேப்பமில்லை, ரம்பையில, செத்தல், உள்ளி, இஞ்சி இடிச்சு வச்சு கிடக்கு. பால், புளி, தூள், உப்பு, பெருஞ்சீரகம், கடுகு, தேங்காய் எண்ணெய்.
இந்த நீங்க கடுகு சேர்க்குறீங்க?
இல்ல, அந்த பிரட்டல் கறி இல்ல, கடுகு சேர்த்தா கொஞ்சம் வாசம் வரும். அப்புறம் லைட்டா ஒரு சொட்டு சேர்ப்போம்.
ம், கடலைக்கு என்ன கத்திரிக்காய் போடலையோ?
தனியாக கடலை பிரட்டி நாங்கள் செய்கிற முறையில் செய்து சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு கத்தரிக்காய் போடுறது ரெண்டு அப்பா ரெண்டா கத்திரிக்காய் போடுனாங்க. அப்பாவுக்கு கொஞ்சம் கடலைக்கு கத்திரிக்காய் போட்டால் குலைவா இருக்க மாட்டா, அப்பாவுக்கு விருப்பம். எங்களுக்கு இப்படி செய்து சாப்பிட தான் விருப்பம். நாங்கள் மூணு பேரும் தானே, தங்கச்சியும் இல்லை, அவ உடுப்பிட்டி போட்டா. அப்போ நாங்கள் மூணு பேரும் தான், எங்களுக்கு காணும் வடிவாயிரும்.
என்னென்ன?
தேங்காய் எண்ணெய்,
தேங்காய் எண்ணெய்,
தூள், உப்பு, பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம், கடுகு.
இதுதான்.
ம், சரிங்க.
பருப்பு.
பருப்பு, புளி, இந்த புளி, பால். ம், சரியா.
ம், சரி, அப்போ வாங்க, அப்போ நாங்கள் நேரடி அடுப்புக்கு போவோம். என்ன அடுப்புக்குள்ள இல்லை, அடுப்புக்கு கிட்ட போவோம்.
அடுப்பு கிட்ட போவோம். அந்த என்ன கீழே தான் இருந்து சமைக்க போறோம். மண்டியை போல கதிரையை போட்டு இருந்து சமைச்சு பார்ப்போம்.
சரி, என்ன வேணும்? என்ன வேணும்? நாவப்பழம் வேணும். இங்கே இருக்கு அங்கண்ட ஒரு நாவல் மரம் உண்டு, ஒரு குட்டியாக தண்ணிக்குது. ஆனால் இதில் கொஞ்சம் பழங்கள் இருக்குது. இவருக்கு நாவல் பழம். வேறு என்ன பழம் உங்களுக்கு பிடிக்கும்? ம், அதில் இருக்கிறது என்னது? ம், மேலே நாவல் பழம் இருக்கும். வேணுமோ நாவல் பழம்? சரி வா, நாவல் பழம் இப்போ வேண்டாம், நாங்கள் பிறகு சாப்பிடுவோம். பா, பிறகு சாப்பிடுவோம் பா. ம், அண்டி பார்க்க போகிறோம். சரி, கூப்பிடு கூப்பிடு. எல்லாம் போட்டி நம்ம அவன் அம்மாண்ட விட்டு போட்டினோம். அண்டி அவன் அவன் அம்மாண்ட விட்டு போட்டான். பின்னரும் வருவா. வா. மம்மியோ? யார் மம்மி? மம்மி யார்? மம்மி என்று கூப்பிடுவா.
மம்மி.
யாரை கூப்பிடுறா மம்மி என்று? ஆ, அடையா, அம்மா மம்மி அண்டு ஆள் வீடியோக்கள் பார்த்து பார்த்துன்னு.
மம்மி.
ஆ, மம்மிட்ட போங்க. இந்த மம்மி எல்லாம் கூப்பிடக்கூடாது, அம்மா வட்டியா கூப்பிடணும். அம்மா கூப்பிடு.
சரி ஓடிப்போ, அம்மாட்ட ஓடிப்போ, ஓடிப்போங்க. ம், நல்ல வடிவான உடுப்பு இல்லை என்ன இது? அட இது லெவல் நடையா? நாலு பழத்தில் என்ன நிற்கிற நீயா? ஆறுதலாக சாப்பிடுவோம் நாலு பழம் போங்க. இன்னும் சமைச்சிட்டு நாலு பழம் ஆறுதலாக சாப்பிடுவோம். சரி, சமையலுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. சாமினி வந்துட்டா கதிரை கொண்டு இருந்து சமைக்க பயம் இல்லையோ?
இல்ல இல்ல பரவாயில்ல. நண்டைக்கும் சமைச்சு நாங்கள் ஒரு பிரச்சனை, காத்தும் குறைவு தானே, அப்ப சமைக்கலாம்.
ம். ஓ, டித்திக்க கவனிச்சா சரி.
இவரை ஒரு கதிரையில ஏற்றி இருத்தி விட்டுட்டா நாங்கள் சமைக்கலாம்.
ம். ஆ, அவர் இருந்து கதிரையை தூக்கி கொண்டு போறா. நீங்க இருங்க.
மாம்பழம் பேருந்து சாப்பிடுவோம். இப்பதான் ரெண்டு சாப்பிட்டது, நிறைய சாப்பிடக்கூடாது, சத்து கூடி.
ஆனா நல்ல வடியா இருக்கிற அண்ணனை.
பாடுங்க. பாட்டி வடை சுட்டது, பாட்டி வடை சுட்டது. ம், வேற வேற என்ன சொல்றோம்?
நல்ல சுலார் விட்டு எரியுது.
அதான் நான் தீபம் வரைக்கும் போட்டிருக்கோம். பாப்போம் என்ன முடியும். அந்த பக்கம் தான் இருக்கு கொண்டு வரப்போ. என்ன நின்று கொண்டு அந்த செய்கிற அந்த செய்து வச்சிருந்த மடுப்பு அது இவரால பயமா கிடக்கு.
ம்.
இதென்ன நாங்கள் பிடிக்கலாம்? சொச்சில எண்ணெய் செடியில தட்டுக்கிட்டு போட்டா இப்ப ஆள் கொஞ்சம் துடியாட்டமும் கூடிட்டு இல்லை.
ஓ.
அப்ப அப்படி ரெண்டு சமைக்க பயமா கிடக்கு வழியில உள்ளுக்குள்ள இருட்டு இல்லை.
ம். அதான் பிரச்சனை என்ன?
ம்
கூடிய சீக்கிரம் ஒரு கேஸ் குக்கர் ஒன்று எடுத்தா
ம், கேஸ் குக்கரோ
அப்ப என்ன கேஸ்?
அடுப்பு
ஆ, கேஸ் அடுப்பு,
என்ன அது இப்போ ஒரு 25,000 கிட்ட முடியுதான் பாப்போம். உங்களுக்கு சம்மதம் வந்தாடுங்க முதல்ல அந்த கேஸ் அடுப்பு
கேஸ் அடுப்பு. சம்பளம் எவ்வளோ வருதா? 5000 10,000 யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியும் பாப்போம்.
ம்.
சரிஞ்சா பாருங்க, ரித்திகாங்கால கூப்பிடுங்க இருக்கா.
அடித்தி சித்தியோட நீங்க வந்து நின்றீங்களண்டா, அவ தள்ளி தானே நிக்கிறா.
வெடிச்சு கடுகு வெடிக்கணும்.
ஓ, கடுகு வெடிக்கும் இல்ல. அம்மா மாட்ட போங்கோ, அம்மா மாட்ட போங்கோ. ம், அவர் போயிடுவார்.
சரி, இப்ப பாருங்க, நாங்கள் எண்ணெய் நல்லா சூடோரி வாசம் வருது. தேங்காய் எண்ணெய் கடுகை போட போறோம். கடுகு வெடிக்கணும், வெடிச்சாதான் வாசம் வரும்.
ம்.
கடுகு புள்ள வடிக்க விட்டுட்டோம், மற்றது போடுவீங்க.
ஓ அப்படிதானே போடணும். நீங்கள் அப்படி அள்ளி போட முடியாது. அதுதான் அந்த கருப்பு கருப்பு அமிதம் வந்து எங்களை விருப்பம் இல்லை.
கடுகு ஏன் சேர்த்து சாப்பிட்றேன். ஆ, நான் தான் அந்த கடுகு ஆசைப்பட்டு வேண்டினால், ஆனால் எனக்கு எப்படி செய்கிறேன்னு தெரியாது. நீங்கள் அண்டைக்கு ஒருக்கா சொன்னீங்களா, அதுக்கு பிறகு வடிக்க ஒரு நாள் அதுக்கு பிறகு இன்னும் சமைக்கலை.
கடுக வடிக்க விடு. அப்படி பிரச்சனை பாருங்க. கொஞ்சம் முழுசா வடிச்சிட்டு மஞ்சள் தூள் இப்போ போடாதே, இப்போ போடாங்க. இருங்க இருங்க இருங்க.
சமையல் ஆர்வம் இப்போ. தித்தி ஏறி இரு பாப்போம்.
இப்போ இங்க பெருஞ்சீரகம் கொஞ்சம்.
ம்.
சரி பாருங்க, பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் வெங்காயத்தை போடுவோம். இவ்வளவு வெங்காயம் இதுக்கு தான். என்னன்னு சொன்னா கடலை கறிக்கு தாராளமா வெங்காயம் போட்டால் தான் நல்லா இருக்கும். அதோட இந்த கருவேப்பிலையும் சேர்த்து போடுவோமா. ரம்பையிலேயே மட்டும் கடைசியா போடுவோம்.
என்ன பம்பா வெங்காயமும் நல்லா இருக்கும்
பம்பா வெங்காயம் தான் நல்லா இருக்கு. சின்ன வெங்காயம் இருக்கு, நாங்கள் போடல இருந்தது. பம்பா வெங்காயம் நல்லா சூப்பரா இருக்கு, கடலை கறிக்கு நல்லா இருக்கு.
கடலை கறிக்குண்ணா.
மற்ற செத்தலும் போடுறோம். நீ பச்சை மிளகாய் வாங்கல, ஒரு சந்தைக்கு போகல.
நான் கேட்டுனா நம்ம சொன்னோம் பின்னிருக்கையா போச்சு.
அதான் அப்ப செத்தலை போடுவோம். மிளகாய் ஒன்று போட்டா தான் அந்த வடி.
ம். அட வடிவுக்காண்டி போடுறீங்க நீங்க.
ஏன் அநேகமா கறிக்கு போடுற மிளகாய் சாப்பிட்ற நீங்கள் ஒன்று தெரியுறா கூடுதலா?
ம். அது உரைக்கும்.
அதான் கையை தட்டி தெரியாது. அது மூட் வந்ததுனா வெங்காயம் ஒரு அரைக்கட்டத்துக்கு வந்துட்டுது. இப்போ உள்ளியும் இஞ்சியும் போடுறோம். கட்டாயம் உள்ளியும் இஞ்சியும் போட்டு தான் கடலைக்கறி சமையுங்கோ. என்னன்னு சொன்னால் இது ஒரு இந்த வயிறு பெருமுற ஒரு தன்மை இருக்குமல்லோ. இப்ப இப்பத்தைய வருத்தங்களுக்கு சாதாரணமாவே மிளகு, உள்ளி, சீரகம்னு சொல்லி எல்லாம் இஞ்சி, வேர்க்கொம்பு இந்த எல்லாம் சாதாரணமா சாப்பாடுல உணவால தான் வருத்தத்தை எப்படி இருந்தாலும் குறைக்கலாம். அநேகமா கூடுதலா எல்லாருக்கும் கொலஸ்ட்ரால் அது இதுன்னு சொல்லி நாங்கள் இப்போ கூடுதலாவே எல்லா சாப்பாட்டுக்கும் உள்ளிதான். அதுல நான் சமைச்சேன்டா ஒரு கொத்து உள்ளி அப்படியே உள்ளியும் போடுவேன். இன்றைய கொஞ்சம் குறைவா கிடக்குற நாடி ரெண்டு கறிக்கு வேணும் பண்ணி போட்டு அரியரை வாசியா எடுத்துறேன். அப்படி முடிஞ்ச வரைக்கும் உள்ளி இஞ்சி சேருங்க சாப்பாட்டுல. அவ்வளவு உடம்புக்கு ஆரோக்கியம் மட்டும்தான், எந்த விதத்துலயும் தீமையா வராது.
ம்.
ராஜு
இந்த கஜு இன்னும் இருக்க முடியலண்ணா.
அவருக்கு முடியாது தானே.
ஆனா கொண்டு வந்ததுக்கு பெரிய யோசனை மறுபடியும் சாப்பிடு.
சாப்பிடு.
தேங்காய் நல்லபடியா தான் நுரைக்குதுண்ணா.
தேங்காய் எண்ணெய். மற்றது அடுப்பு வந்து வெக்க கொஞ்சம் பிடிக்கிறதும் குறைவாக கிடக்கு, வெளியே இல்லையோ.
ம்.
சரி பாருங்க, வெங்காயம் வந்துங்க நல்ல வடிவா பொரிஞ்சோன்னு வந்துட்டோம்.
ம்.
இந்த கட்டத்துல ரம்பையில பருப்பு கொஞ்சத்தை வச்சுட்டு மிச்சத்தை அப்படியே போடுவோமா. இந்த ரம்பையில நாங்கள் இப்ப அநேகமா சேர்க்கிறதே இல்லை கறியப்ப.
ஏன்
அப்பாவுக்கு விருப்பம் இல்லாம கிடக்கு. நான் அப்ப என்ன செய்து விட்டேன், ரம்பையில வாசம் இல்லை. அம்மா தூளுக்கு வறுக்கிறதுக்கு என்னோட தான் அந்த வறுக்க சொல்லி ரம்பையிலேயே வட்டி தூளுக்கு போட்டு விட்டேன். அதான் தூள் நல்ல வாசம்.
ரம்பையிலே தூளுக்க போட்ட திரி விடுமுண்டோ?
ஓ பொரிச்சு போட்டு போட்ட தெரியும் நல்ல வாசமா கிடக்கு நமக்கு தூள்.
ஆ, அட நான் ஒரு நாளுமே தூளுக்கு ரம்பையில போட்டது காணையில.
நீங்க காணையில நான் என்ன மறக்கலைன்னு சொல்றீங்க.
என்ன முதல்ல எல்லாம் போட்டு என்னட்டு தானே தாரது. இப்பதான் ஞாயிறுக்கு ஞாயிறு அப்பா இருக்கிறது. முதல் நான் தான் கொண்டு வைத்திருக்கிறேன். நான் அப்ப நான் காண்றேன் இல்லை. வறுக்கிறேன்டா கதை சரி, அம்மா தான் அதுக்கு சரியான ஆள். இந்த முறை நீங்க என்ன?
இப்ப அம்மாக்கு சரி வரா தும்மலுகள் இருமலுகள்.
ம்.
இந்த முறை நின்றதும் குறைவில்லை. ஒரு அடியா ரெண்டு செத்த வீடு அப்படி அதோடையே. சரி பாருங்க,
யாரும் ஓடிக்கிறட்டா.
அவர் ஓடி ஓடி திரியட்டு.
ம்.
நல்ல வடிவா பொரிஞ்சு வந்துட்டு பாருங்க. இந்த கட்டத்துல பொரிஞ்சு வரணும். இதுக்கு என்ன ஒரு சொட்டு எண்ணெய் கூட தாமட்ட நாங்களே என்ன சொன்னா அப்பதான் அந்த கடலை பிரண்டு நல்ல டேஸ்டா வரும். எண்ணெய் குறுகிய பாவிக்கிற நீங்களா கொஞ்சம் எண்ணெயாகவும் விட்டு பாவிக்கலாம். முழுசா ஒரு வெங்காயம் போட்டா நல்லா இருக்கும்.
ம்.
சரி, வாசம் வருது ரொம்ப இல்லை.
ஆனா இனி இல்லாம ஒரு வாசம் வந்து வருது.
இப்ப காப்பி பாலை விடுவோமா? இவ்வளோ காப்பி பாலம் இதுக்குதான். என்னன்னு சொன்னா கடலையோட அப்படியே தூள் உப்பு எல்லாம் சேர்த்து பிரலணும். அதுக்காண்டி தான் பாலை இப்போ விடணும்.
அட நான் கடலையை காட்டுறேன் இப்ப போடலையே.
இல்லை இங்க கடலைக்கு உப்பு போட்டது தானே, அப்ப கொஞ்சம் அளவான உப்பா போடுவோம். நானெல்லாம் கறிக்கு ஒரு நாளுமே உப்பு குடிச்சு பாக்குறேன் இல்லை, கை கணக்குல போடுறது அப்படியே சரியாயிடும்.
ஸோ உங்கள்கிட்ட கை எவ்வளோ பக்குவம் போல இருக்கும்.
பழகிட்டு
ம்.
சொல்லுங்க. அப்படி இல்லைங்க, ஒன்றும் போடக்கூடாது. தூள் 2.5 கரண்டி போடுவோம். இது எங்கண்ட தூளா, நல்ல தடிப்பான தூள்.
ஆனா தூள் கணக்கெல்லாம் நாங்க சொல்லல. அது நான் என்ன திரிக்கிற தூள்
அது அவையவைய திரிக்கிறத பொறுத்து, மற்றது அவைய வேண்ட உரைப்பு இதுகளை பொறுத்து. சில பேர் உரைப்பு சாப்பிடுவினோம், சில பேர் குறைவு.
ம்.
எங்களுக்கு வந்து சாம்பார்களுக்கு தான் நாங்கள் அநேகமா குறைச்சி போடுறோம். நாங்கள் மற்ற குழம்பு வகைகளுக்கு எல்லாம் முறைப்பு கூட தான்.
ம்.
இப்ப அவரும் முறைப்பு சாப்பிடுவார். அப்ப எங்களுக்கு பிரச்சனை.
ம். சித்திக்கும் சாப்பிடுவாரு என்ன உரைச்சி உரைச்சி தின்னுவார்.
ஓ உரைச்சி உரைச்சி அவரும் சாப்பிடுவார்.
அவனுங்க மூடுறதுக்கு கோப்பு எடுத்து கொண்டு வந்துருக்குறான்.
பருப்பத்திரத்தை விட்டதுல இது நல்ல ஒரு கொதி வேற. கடலையை தூக்கி போட்டா கடலையெல்லாம் அப்படியே இந்த உப்பு புளி புளி விடையில புளியே விடுவோம். புளியும் ரெண்டு கறி உப்பு புளி கொஞ்சம் தாராளமா போட்டா நல்லா இருக்கும்.
பருப்புக்கும் புளிக்க விட போறீங்க?
பருப்புக்கும் கொஞ்சம் புளி விடலாம் தானே, விடக்கூடாது.
தேசிக்க அட தேசிக்க இல்லையே.
தேசிக்காய் இல்லை, சில பேர் விடுற இல்லை, புளி விடாம விடுற.
இங்க தித்திக்கே கவனமா தான் கையில பிடிச்சி வச்சிருக்கிறேன்.
ஓ வெந்து தித்திக்க நெருப்புக்க விட்டான்னு சொல்லி பாக்குறாங்க.
அதுதான்.
சரி, இப்ப வந்து பாருங்க, கொஞ்சம் பொங்கி கொண்டு வந்துட்டு கறியை காட்டுங்க.
ம்.
இப்ப நாங்கள் இவ்வளவு கடலையும் போட போறோமா. இது 1/4 கிலோ கடலை, ஒரு 5-6 எடுத்து தித்திக்கு கொடுத்துட்டு மிச்சம் அப்படியே
ம். அப்படியே பிட்டாட்டி போட்டு ஒரு வெள்ளை அரிசி சோறுன்னு சமைச்சா இது மட்டுமே காணும்.
வெள்ளை அரிசி தான் சமைச்சேன். இன்றைக்கு ஒருக்கா வடி வயலண்டா சோறு சாப்பிட்டு 3 நாள் ஆச்சு.
ஆ, நீங்க 3 நாள், நான் 5 நாள்.
ஏன்னு சொன்னா இல்ல காசு இல்லை, அப்படி இப்படி பிரச்சனைகள் இல்லை, சமைக்கிறதுக்கு நேரம் இல்லை.
சமைக்க நேரம் இல்லை.
அம்மா இல்லாட்டி இந்த வேலைகள் கொஞ்சம் கூட தானே, பிள்ளைகளோட சமைக்க இயலாது.
ம்.
அவாவும் இல்லை, அந்த வீட்டுக்குள்ள அவாவும் கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்தா அப்ப சும்மா காலை மேல செய்யற சாப்பாடுல சாப்பிடுறான்.
ம்.
நல்ல ரத்த கலர்ல இருக்குது.
இது ரத்த கலர்.
வீடியோவுக்கு தெரியல, வெளியில நின்று பார்க்க ரத்த கொதிப்பு கறி மாதிரி தான் கிடக்கு.
செத்தமே தெரியுமே. இந்த இதுல மிதக்குது செத்தல், இதான் ரத்த கறி, செத்த கலர்.
அது சரி. இதுண்ட கலர் பாருங்க, இன்னொரு வருமென்று நான் நினைக்கிறேன். எங்கட அப்பா ஒரு சம்பல் செய்யும் அது ரத்த கொதிப்பு சம்பல் தான்.
உப்பு, உள்ளி, சீரகம், இஞ்சி, அது என்னது?
அம்மா
ஆனா திண்ட வருத்தம் இருக்காது அவருக்கு.
அது என்னன்னு சாப்பிடுறது?
சமைச்சு இல்ல அவருக்கு தனக்கன் தான் இருக்கிறவர் கூடுதலா சமைக்குமா.
அதுதான்.
நானும் அப்பாவுக்கு சம்பளம் கேட்க அப்படித்தான் செய்வேன்.
ம். என்ன நல்லா கொதிக்குது, இறக்க போறீங்களோ?
இல்ல இல்ல, இது நல்லா பிரலோணும். பிரண்ட முடியா முதல் பால் விட்டு பிரடி போட்டு தான் டக்க போறோம். இப்ப நாங்க ரசம் சுத்து உழுவல் எல்லாம் பாவிக்கிறத நிப்பாட்டிட்டோம்.
ஏன்?
சித்திக்கு சாப்பிட உழுக்கிட்டாருல்ல அந்த கறியில் எல்லாம்.
அடடே, அதான்.
அப்ப அதுகள் எல்லாத்தையும் நாங்கள் நிப்பாட்டி இப்ப சத்துணவு.
ஆனா எனக்கு சுவ வித்தியாசம் தெரியல. அது பதிலா நீங்க இதை சேர்க்குறீங்க.
அது என்ன ரம்பையில சேர்க்கிறது, மற்றது பெருஞ்சீரகம், கடுகு குறைவு, கடுகு பெருசா அப்படி விருப்பம் இல்லை தானே குறைவு.
ம். ம்.
அப்ப ரம்பையில பெருஞ்சீரகங்கள் அதை கொண்டு அம்மாட்ட கொடுங்க, எடுத்துக்கொண்ட கொடுங்க அம்மாட்ட, இதையும் கொண்ட கொடுங்க.
ம். இன்னைக்கு அங்க இந்த வீட்டை ஒரு சப்ஸ்கிரைபர் வாரேன்னு சொன்னார்ல.
அதுதான் அவர் என்ன தெரியுமோ, இந்த பெனங்கா பணியார வீடியோ நாங்கள் செய்தோம், அதுதான் பார்த்து அவருக்கு பிடிச்சு கொண்டுதான் அவருக்கு கண்டிப்பா நாங்கள் பெனங்கா பணியாரம் கொடுப்போம்.
ம். ஆ, எனக்கு தெரிஞ்ச அவர் நல்லூர்ல நிக்கிறாராம், பின்னேறும் போலதான் வருவாருன்னு நான் நினைக்கிறேன்.
அவர் அவர் வேற வேற தான் நிக்கிறோம். அப்படித்தான் கதைச்சு ஒரு வாரம் வந்து வந்தாருடா பெனங்கா பணியாரம் சொல்லி கொடுப்போம். ஒருவேளை வேற ஆகுறாரு தெரியும். வந்தா சந்தோஷம்.
நேரம் இருந்தா வருவார், வந்தா சந்தோஷம். நல்ல கொதி கொதிக்குது.
குல குல ரஜ்ஜி கறி மாதிரி கொதிக்கு ரஜ்ஜி கறி வாசம் தான் அடிக்குது.
ம். நீங்க முதல் இதுக்கு ரச்சி சிறக்கு தூள் போடுற நீங்கள்ல?
போங்க. இது என்னன்னு சொன்னா ரஜ்ஜி சரக்கு வந்து நான் மச்ச போத்தல் ஒன்று வச்சிருந்தேன், அதுக்குள்ள போட்டு வச்சுட்டேன்.
ஆ,
இப்ப எங்களுக்கு விரதம் இல்லை, வள்ளியூர கோயில் நீ கௌரி காப்புக்கு அந்த சட்டி எடுத்து அப்ப அந்த டப்பியத்துக்கு அப்படி அங்கால மற்ற அறைக்குள்ளதுக்கு வச்சாச்சு.
வள்ளிபுரம் கோவில். ம். ஆ,
அப்ப வாங்கில ரஜ்ஜி சரக்கு.
இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி.
ஓ வளமையா நீங்க விரதம் பிடிக்கிற நீங்கள் இந்த மோதகம்
ம். இந்த முறை பிடிக்கல தானே.
இந்த முறை ஒன்றும் இல்லை தானே.
ம். ஆனா கறியை பார்க்க ஒரு வடிவா தானே இருக்கா?
இது இன்னும் படிவா இருக்கும் பாரு.
ம். இல்ல, நான் அவசரப்பட்டு இப்போ ஒரு போட்டோ எடுத்துட்டேன்.
இல்ல இல்ல, அந்த பிரட்டி முடிய அப்படியே எண்ணெய் படந்து அதுக்கு தான் கொஞ்சம் எண்ணெய் உண்டனை விட்டது.
ம்.
ஆனா அது கொஞ்சம் உடம்பு கேடுதான் எண்ணெய். நீங்கள் வேண்டாம் வேண்டாம் அதை கொஞ்சம் அளவா சுட்டா விட்டு சமைக்கலாம், நல்லா இருக்கும்.
ம். நாங்கள் இது நிறைய நாளைக்கு பிறகு தான் எனக்கெல்லாம்.
அதுதான் பிரச்சனை.
ம்.
வேணாண்டால் எண்ணெய் சாப்பாடு எல்லாம் சரியான குறைவு தானே.
சரியான குறைவு.
இப்ப நான் முந்தியோண்டா அரை லிட்டர் எண்ணெய் வாங்கினா 2-3 நாளைக்கு இடையில முடிஞ்சிடும். இப்ப அப்படி இல்லை தானே, கொஞ்சம் அளவா தானே பாரு.
இப்ப பொரியலன்னு சொல்லிட்டு தண்ணியை விட்டு தானே விற்கிறது என்ன? எனக்கு அப்படித்தான் நாங்க வார சாப்பாடு.
அவிச்சு போட்டு தான் காய்ச்சறது. என்னன்னு சொன்னேன், உருளைக்கிழங்கெல்லாம் பொரிச்சா அது எண்ணெய் பிடிக்கும். உருளைக்கிழங்கு அவிச்சு போட்டு வெங்காயத்தை தாளிச்சு போட்டு பிரட்டைக்கு கறியும் பழுதாகாது, நல்லா இருக்கும்.
ம். ம். ஆனா நல்லா இருக்கிறது.
அது அவசர சமயம் இல்லை, விடிய காலம் வேற மணி காலத்துல செய்யணும்.
அதுதான்.
பிள்ளைகளும் கத்த கத்த பாட்டுகள் விடிய காலம்.
அது ஒரு நான் பனங்க பணியார வீடியோவில் போட்டுருந்தாங்கல்ல, நான் தப்பாண்டு பாட்டு அது வீடியோ காலும் அவ்வளோ பாடிக்கொண்டே இருப்பார்.
அதுதான் முடிய கூடுதல். நான் அநேகமா நெத்தியாக பார்க்கணும்.
ம்.
குழந்தைய எனக்கு தெரியாது அதுகளுக்கு. விளையாடி கொண்டு தான் இருக்கு.
சித்தி அந்த சின்ன மணி பாட்டு பாடி காட்டுங்க சித்திக்கு.
சின்ன மணி பா கறி சட்டிக்கு தான் பாடுவோம்.
ஒரு கண்ணாங்கரை சட்டிக்கு சின்ன எனக்கு விழுந்தன, நீயும் அது மாதிரி விழுந்துடாத.
சரி பாருங்க எப்படி பிரண்டு வந்துட்டேன்.
சூப்பரா பிறண்டு.
இப்ப நாங்கள் முதல் பாலை விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்க போறோம். எப்படி பாத்தீங்களா? முன்னுக்கு போட்டோ எடுத்தீங்களா? இப்ப பாருங்க எப்படி இருக்கு.
அதுதான் சூப்பரா இருக்கு. இது ஒரு போட்டோ எடுக்கட்டும்.
ஆனா இந்த ஒரு கறியே காணும் சோத்துக்கு.
முந்தி நாங்க பள்ளிக்கூடத்தால வர இது ஒரு கறி தான் நம்ம சமைச்சு வைப்போம்.
அதான் இந்த ஒரு கறியே காணும்.
சூப்பரா இருக்கும் சாப்பிட. ம்.
சரி, ஓ கொஞ்சம் காணுமா?
மற்ற கறிகளுக்கும் பைக்கும் கொண்டு நிறைய விட்டுட்டு பிறகு
சரி, இப்படியே ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு இதை ரக்கி போட்டு பருப்பு வைப்போம்.
ஆ
சூப்பரா எல்லாரும் ஒன்றா கழுவ போறோம். பம்பையிலுக்கு மேலே வச்சாச்சு.
பிள்ளை எல்லாம் கொண்ட கழுவ போதும். நல்ல புள்ள. அம்மாட்ட கொடுத்து விடுங்க கழுவட்டும்.
கம்பி கழுவ போறோம்.
ம் தம்பி.
சமைப்போம். அது என்ன விருப்பத்துக்கு ஒரு சில இதுகளை விட
ம்.
விட்டாதான் கவலை வராது.
கரைச்சல் இல்லாத வேலை. பிள்ளைக்கு எவ்வளோ விளையாட்டு சாமான் இருக்குன்னு கிடைச்சாச்சு.
முழு கொடுத்தாச்சு. இப்போ ஒரு ஒன்றோ ரெண்டு தான் கிடக்கு. என்ன தங்கச்சியாட்டே கொடுத்தாச்சு. ஒரு குத்து
என் தங்கச்சியாருக்கும் மாட்டி கொடுக்க கிட்டாச்சு.
அந்த கொழி விடுறது.
ஆ சரி.
சின்ன மணி ஒழும்பிட்டா கூப்பிட்டு அப்படி வேற ஒழும்பிட்டா அங்க இருந்து ஒழும்பிட்டா தங்கச்சி போய் ஆட்டி விடுங்க. நீ ஆட்டி விட்டு வாங்க, ஆட்டி விட்டு வாங்க, இழுத்து ஆட்டி விடுங்க.
சின்னமணி பாபா சொல்லி ஆட்டி விட. உன் தூக்க போறான். ஆட்டி விடுங்க டித்தி. ஆட்டி நீங்க சரி.
ஆட்டுங்க. இப்படிதான் செய்ய அவளோட.
என்ன விழுந்து நமக்கு? அதுவும்
ஆ ஓ, பருப்பு நீங்கள் அடுப்பில் வைங்க. அப்படியே சாமினி அக்கா வந்து பிள்ளைய தூக்க போயிட்டு அவர் எழுப்பி விட்டுட்டார். நாங்கள் வந்து இங்கால பருப்பு கறி வச்சாச்சு, அது கொதிச்சு கொண்டிருக்க வருவா இடையில.
அடுப்பு எரியுங்க. வெங்காயத்தை தாளிச்சு போடுவோம்.
அதுதான் முக்கியம். வெங்காயத்தை தாளிக்கிறதோ?
தாளிச்சு இதுக்குள்ள போடையில தாளிச்சு போடுவோம். அடுப்படி வரைச்சி கண்டது
ஆ சரி.
அப்ப கொஞ்சம் போடுறட்டா போட்டு விடுங்க. தாளிக்கிறேன்னா தாளிச்சு.
என்ன இப்போ வெங்காயம் கொஞ்சம் போடுறதோ?
அம்மா அப்ப போட்டு காட்டிட்டா போட்டாச்சு. 12 மணிக்கு மேலேயே மாத்தி நேரம்.
ஆ, வெங்காயத்தை போட்டு விட்டா தாளிக்க தேவையில்லைண்ணா.
ஓ
கடலைக்கறி நல்லா இருந்தது, ஆனால் இப்போ தாளிக்காமலும் காய்ச்சலாம். இது சின்ன மணி எழுப்பிட்டீங்கண்ணா? சின்ன மணி எழுப்பிட்டீங்கண்ணா? சரி, கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் இல்லை செத்தல் மிளகாய் போட்டுட்டு அடுப்பெரிச்சு நானே சில வெள்ளம் மசிச்சு காய்ச்சி விட்டுருவேன். சாமியை வர நேரஞ்சுண்டா.
பருப்பு கறி தர அதான் காய்ச்சி வைக்கிட்டா. இப்போ நான் அந்த பெசன் புரோட்டிலேயே வறுக்கிறதுக்கு வந்து வெங்காயம், செத்தல், பெசன் புரோட்டியில் உப்பு, ஒரு சொட்டு எண்ணெய் இதெல்லாம் போட்டு அப்படியே மூடி விட போகிறேன். மூடி விட்டுட்டு தேங்காய் பூ போட்டு அப்படியே பிரட்டி தேங்காய் போட்டு ரக்க சரி. ஒரு சின்ன வேலை என்ன, அந்த மினக்கட்டு வெட்டி போட்டிங்கன்னா நல்ல தாராளமான சத்து, ஒரு முட்டைக்குரிய சத்து இதில் கிடக்கும்.
அப்போ வளர கோயிலுக்கு ஒவ்வொரு நாளும் காய்ச்சுவோம்.
அதான் இதுகெல்லாம் மிளகறி சாப்பாடுல இலவக சேர்த்து கட்டாயம் சாப்பிடுவோம். சரி, அதையும் வறுத்து போட்டு சாப்பாட்டை போட்டு காட்டுவோம். பாருங்க கொஞ்சம் நல்ல கட்டத்துல வந்துட்டுதல்லோ, அப்படியே பொரிஞ்சு கொண்டு அப்படியே வந்துட்டு பாருங்க.
பல்கு
இனி தேங்காய் அப்படியே போட்டு அப்படியே ஆட்டி ஆட்டி கட்டச்சு.
முடிஞ்சது அல்வா.
என்ன தேங்காய் பூ கொஞ்சம் அந்த புளிஞ்ச பூ போட்டா நல்லா, அது புளிஞ்ச பூ இல்லை. அப்ப இதை போட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் இந்த ஆட்டோணும் மீனக்கட்டை என்னன்னு சொன்னா ஒரு தண்ணி தன்மை இருக்குமல்லோ, அப்ப அது போக மட்டும் அதை ஆட்டணும். அதை ஆட்டி இறக்கி போட்டு மிச்சத்தை பார்ப்போம்.
இந்நேரம் ஒரு 5 மணிக்கிட்டே ஆகுது. அப்படி அடுத்த கட்டமா இங்க பனங்க பணியாரம் அக்கா சுட்டு வச்சவா, அம்மா குழச்சி தர்ற அக்கா சுட்டு வச்சவா. இன்றைக்கு இதுவும் ஒரு பிளேண்டியும் குடிச்சா நல்லா தண்ணி இருக்கும்.
ம்
ஆனா எனக்கு பஞ்சியா இருக்கு முதல் பிளேண்டி ஆட்டி குடிக்க. சாமினியை கவடி ஆத்துவா. நேற்றைய குடிச்சு நல்லா இருந்து எனக்கு அது மாதிரி ரெண்டு ஆக்கி தரீங்களா எனக்கு?
தண்ணி வச்சுனா நீ தானே ஆத்த போறேன் பிள்ளை நித்திரானா ஆத்தோ.
அது நல்லா இருந்தது. நான் அப்படி ஒரு நாளுமே ஆட்டி குடிக்கல. நேற்றுக்கு தந்து நல்லா இருந்தது. சுட சுடாது குடிக்கணும்.
ம்
நானும் ஆற ஆற விட்டு குடிச்சு பழகிட்டுது. நினைக்கிறேன் சரியில்லாம மாத்திர போல இருக்கு.
ஆற விட்டு குடிச்சா சோழி இல்லைன்னு குடிக்கிறேன்.
தானே ஆதி போட்டு குடிக்க
குடிக்க வேண்டியது இப்ப விடிய காலம் மேல தாரதா ஆற விட்டு தான் குடிக்கிறேன். அது மல்லோ மல்லி கொட்டி அது ஒரு மாதிரி இருக்கும், சத்துக்கு தார மாதிரி தாரது. நேற்றுக்கு குடிச்ச தேத்தண்ணி எனக்கு இப்போ நாக்கில் நிக்குது. அப்படி ஒரு சுவையான தேத்தண்ணி. அது நல்ல ஒரு டீக்கடையே தோத்து போடும்.
ம்
அப்படி ஒரு தேத்தண்ணி, அப்படி ஒரு தேத்தண்ணியோட இந்த பனங்காய் சாப்பிட்டா நல்லா இருக்கும். நல்லா இருக்கும். இவரை காட்டுங்க இப்ப மிஞ்ச சாப்பிடுற வடிவ நல்லா இருக்கு.
அது சாப்பிடுவார் தோலண்டா.
எப்படி இருக்கு
சூப்பர்.
சொல்லிட்டு சாப்பிடுங்க. Wow super.
யோசிச்சு முடிவெடுத்து சொல்கிறேன்.
நல்லா இருக்கோ இல்லையோ சொல்லுவோமோ விடுவோமோன்னு சொல்றாருன்னு. அப்ப நான் சாமினிக்கா வேண்டியதுக்கு தான் முடிக்க சொன்னாங்க. அவ உடுப்பு மாத்திட்டா.
இல்லை எவ்வளோ நேரம் நீங்கள் 6 மணிக்கு சொல்லுவீங்க?
அப்பயே முடிப்பு கொண்டு கேட்க சொன்னா இல்லை நான் பணங்க பணியாரம் சுட போறேன், அப்ப அதையும் சேர்த்து ஒரே முடிச்சு விடணும் அப்படின்னு மாதிரி சொன்னான்.
வாங்க. ம்
சரின்னுட்டு விட்டுட்டு இருந்தா அது 5:30க்கு மேலேயே ஆகுது.
ம்
நம்ம பிள்ளை பிச்சு பிச்சு தருது. நீங்க ரீதிங்கள நல்ல வேப்ப மரத்துக்குள்ள இருக்கிறோம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது நல்லா இருக்குங்க. இப்படி வீட்டுக்கு ஒரு பெரிய முது மரங்கள் நின்றா.
முது மரத்தால் என்ன நடந்தது? தீமை தென்னை சீட்டுக்கு சரிஞ்சு போச்சு. என்ன நாங்கள் அந்த அந்தந்த போகத்துக்கு வெட்டணும். வெட்டா விட்ட நாடு தான் பிழைச்சது. இந்த அப்பசி பார்ப்போம், வெட்டி பார்ப்போம். இது கூமல் எல்லாம் வச்சு நிமித்தி விட்டது. என்ன நிமித்தி கிடந்தது.
ஓ
இப்போ அது அந்த அப்பசிக்கு வெட்டா விட்டோம் இல்லை, 2 வருஷம் ஆயிட்டுது. அப்போ அதாலே அது சரிஞ்சு போச்சு.
ஆனா இந்த மரம் நிக்கிறதால எங்களுக்கு ஒரு மின்னல் இவ்வளவு தீமை இருக்குது.
சுவாசம் நல்ல மூச்சு, இந்த சுவாச காற்று நல்லது கிருமிகளுக்கு.
ஒரு நன்மை. வேப்பமில்லை காத்துனா இந்த பட்டை தான் எங்களுக்கு இங்க அதெல்லாம் வெட்டி கிடக்குது.
எல்லாத்துக்கும். ம்
கொரோனா இதுல தான் நாங்கள் காய்ச்சி குடிக்கிறாங்க. நாங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் இதுல வந்து வெட்டி கொண்டு போனாங்க. வேப்பம் பட்டை காய்ச்சி நீங்க போகலாம், பிரச்சனை இல்லை.
நீங்கள் போங்க அதால சைட்.
சரி ஓகே. அப்ப நான் அதை நான் அப்படியே வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இது வந்து வழக்கமா ஞாயிற்றுக்கிழமையில செய்யற விஷயம் தான். நாளைக்கு நானும் நிக்க மாட்டேன், அப்பாவும் நிக்க மாட்டார்.
ம்
அப்ப நாங்க வந்து சனிக்கிழமையே ஞாயிற்றுக்கிழமையா சும்மா அப்படியே உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்து முடிச்சுக்கொள்றோம்.
இது நாளைக்கு வச்சு சாப்பிட தான் நல்லா இருக்கும். வண்டைக்கு அப்பா 3 நாள் கேட்டது இருக்குது உண்டு.
ஆ ஆ
அது அதனால நான் அம்மாண்டே சொன்னேன், ஏழாம எங்கடாக்கு வேண்டாம் உனக்கும் பிள்ளை விடாத. நான் அப்பா காண்டி தான் பாமண்டே அண்டைக்கும் கேட்க இல்லை, முடிஞ்சது கொஞ்சம் தானே செய்தது.
ஓ
அப்போ இன்றைக்கு கொஞ்சம் இனிப்பையும் குறைச்சி போட்டு செய்தது. அப்பா நாளைக்கும் வச்சு சாப்பிடும்.
அன்றைக்கு சுட்டதுன்னா அடுத்த நாள் வேலையில வந்து பார்க்க காணும்.
அது கொஞ்சம் தான். அப்போ காலை மணி நேர சாப்பாடாவே அதை சாப்பிட்டு விட்டோம்.
அது பிரச்சனை இல்லை.
ம்
அதான் எல்லாரும் நிக்கிற நாள். இப்ப சனிக்கிழமை சுட்டு வச்சா நாளைக்கு எல்லாரும் நிக்க.
அதான் நாளைக்கு அப்பா நிற்கும். எப்படி 3 மணி அப்புறம் நிற்பீங்கன்னா தானே.
ஓ 3 மணிக்கு திட்டமிட்ட வந்துடுவேன் நானு.
ம்
சரி ஓகே. அப்ப நாங்க இதோட வீடியோ முடிச்சுக் கொள்வோம். நாளைய தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. எங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
அது கொண்டு வரையுது
உங்களுக்கு என்ன அறியுறீங்க? பாக்கில வண்டி கொண்டு வந்து போறாங்க.
கையில் வாங்கிட்டு
கையில நான் கொடுக்க மாட்டேன். நாளைக்கு சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா, சாமினி, சித்தி. பாய் பாய்.
தித்திக் பாய். கறி போனார், காஞ்சி போனார்.
காஞ்சி உணர நேரம்.
தேத்தனி மா தேத்தனி கொண்டு கொடுத்தா தான் சரி.
மாத்தி கொடுப்போம்.
ம் சரி.